தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள அரியநாயகிபுரத்தை சேர்ந்தவர் தங்க கணேஷ். இவரது மகன் தேவேந்திரன் திருநெல்வேலியில் உள்ள தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பள்ளிக்கு செல்வதற்காக ஊரில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்தில் ஏறி ஸ்ரீவைகுண்டம் சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அரியநாயகிபுரத்திற்கு அடுத்த கெட்டியம்மாள்புரம் பகுதியில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது 3 பேர் கொண்ட கும்பல் பேருந்தை வழிமறித்து ஏறி dalit மாணவர் தேவேந்திரனை அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனை அடுத்து பேருந்தில் இருந்தவர்கள் சத்தமிட்டதை அடுத்து அவர்கள் தப்பியோடினர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஸ்ரீவைகுண்டம் போலீசார் பலத்த காயமடைந்த தேவேந்திரனை மீட்டு சிகிச்சைக்காக ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் கபடி போட்டி விளையாடுவதில் ஏற்பட்ட மோதலால் இந்த கொலை முயற்சி சம்பவம் நடந்துள்ளது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாணவனை வெட்டிய சம்பவத்தில் தொடர்புடைய மாற்று சமூகத்தை சேர்ந்த 17 வயது உடைய 3 மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து பேசிய dalit மாணவர் தேவேந்திரன் தந்தை தங்க கணேஷ், சாதி பாகுபாடு காரணமாக தேவேந்திரன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
பையன்
எனக்கு
இருங்க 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 இருங்க.
தூத்துக்குடி மாவட்டம் திருவனந்தபுரம் தாலுகா வல்லக்குளம் கிராமம் அரியநாயகபுரம். எனக்கு 3 பசங்க. இவன் 11th standard படிக்கான் கிறிஸ்துராஜாவில், பாளையங்கோட்டை கிறிஸ்துராஜாவில். காலையில் பஸ் ஏற்றி விட்டேன். ஏற்றி விட்டு பக்கத்து ஊரில் 2-3 பசங்க பஸ்ஸுலேருந்து இறக்கி பேசிட்டு என்னன்னு தெரியல வெட்டிட்டானான். வெட்டினோடனே நான் வீட்டுக்கு போங்கட்டே எனக்கு தகவல் வந்துட்டு கொண்டு உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம்.
என்ன பிரச்சனை?
சாதி பிரச்சனை தான் காரணம். கபடி நல்லா விளாடுவான் அவன், அதனால் எந்த பிரச்சனையில வெட்டியிருக்காங்களே.
முன்னால் பிரச்சனை வந்துச்சா?
முன்னால் இப்படி ஒரு பிரச்சனையும் வரல. எந்த ஒரு பிரச்சனையும் யாரும் வந்து எங்கிட்ட சொல்லியும் செய்யலை.
திடீர்னு நடந்த மோட்டி தானா?
ஆமாம், திரும்ப மோட்டிப்பில் தான் வெட்டியிருக்காங்க.
எத்தனை பேர் வந்துருந்தாங்க?
யார் வெட்டினது?
3 பேர் வெட்டினாங்க.
யார் வெட்டினது? யார்?
பக்கத்து ஊர் தேவமார் போயிடுவார்.
அவன் என்ன பண்ணுறாங்க? படிக்காங்களா?
அவங்க படிக்கிறாங்க நினைக்கிறேன்.
இவன் கூட படிக்கிற பையனா எப்படி?
கூட படிக்கிறவங்க கிடையாது. இவங்க திருநெல்வேலியில் படிக்காங்க, அவங்க சிறுவண்டத்தில் தான் படிக்கிறாங்க.
இந்த பிரச்சனை எதுல ஆரம்பிச்சது?
எதில் ஆரம்பிச்சுன்னு ஒன்றும் தெரியல. யாரும் ஆரம்பித்த பிரச்சனை நம்மகிட்ட வந்து சொல்லியும் இல்லை, இவனும் சொல்லலை. தற்சயமாக தான் நடந்திருக்கு.
கபடி மேட்ச் எதுவும் பிரச்சனை இருக்கா?
அது சாதி பிரச்சனை தான் காரணம் இதுக்கு. நாங்கள் வந்து குறைஞ்ச ஜாதி எஸ்சி.
கபடி விளையாடாப்புல பையன்,
கபடி விளாட போவோம். எல்லா ஊருக்கும் நல்லா நல்லா விளாடுவோம்.
அதுலேயும் சண்டையா?
இல்லைன்னா அதுல ஏதாவது பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் இது மோட்டிவ் ஆயிடுச்சு, இது ஆனிச்சா?
இந்த கபடி விளையாட்டு தான் மோட்டிப்பாக இது சண்டை கண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. மோட்டிப்பில் தான் வெட்டிருக்காங்க. நல்லா விளாடுவான் அவன்.
இப்போ அந்த ஊர்ல ஏதாவது கபடி மேட்ச்ல ஆட போய் எதுவும் பிரச்சனையா அதுக்கப்புறம்?
அந்த ஊரெல்லாம் போகலை, பக்கத்து ஊரில் தான் போவோம்.